பிதாவாகிய தேவனின் அனாதி தீர்மானத்தின்படியே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக சகல ஜனங்களின் பாவ நிவாரண பலியாக கல்வாரி மேட்டினிலே சிலுவையில் தொங்கினார் இயேசுநாதர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்கின்ற தீர்க்க தரிசன வாக்கின்படியே இரண்டு குற்றவாளிகளின் மத்தியிலே குற்றம் செய்யாத இயேசு அந்த கேடரைந்தவராக முகத்தில் துப்பப்பட்டவராக சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டவராக சரீரமெல்லாம் வாரினால் அடிக்கப்பட்டவராக இரத்தம் சிந்த சிந்த சிலுவையில் தொங்கினார் இப்படி அவரை சிலுவையில் அரைந்தது போதாது என்று எண்ணி அவரை வாய்க்கு வந்தபடி திட்டி இகழ்ந்தனர் இயேசு செய்த அற்புதங்களையும் நன்மைகளையும் கண்டவர்களும் ஏன் அனுபவித்தவர்களும் கூட அவரை பார்த்து ஏளனமாக பேசினார் மற்றவர்களை ரட்சித்தான் ஆனால் தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ளவில்லை என்று இழிவாக பேசி பரிகசித்தனர் உலக பிரகாரமான தலைவர்கள் தங்களின் உயிரை காத்துக் கொள்வதற்காக பல மக்களின் உயிரை சாவுக்கு ஒப்புக் கொடுப்பார்கள் ஆனால் இயேசுநாதரோ தன்னையே சாவுக்கு ஒப்பு கொடுத்து உலக மக்களை மீட்டு கொண்டார் இயேசு தன்னலமற்றவர் இயேசுவின் இறுதி வார்த்தைகளை கேட்பதற்காக சிலுவையின் அடிவாரத்திலும் பக்கத்திலும் பலர் ஆவலோடு காத்திருந்த வேளையிலே இயேசு ஏழு வார்த்தைகளை கடைசியாக பேசினார் இந்த ஏழு வார்த்தைகள் என்னவென்று நம் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஒரு ஒரு வார்த்தைக்கும் பின்னணியில் எவ்வளவு ஆழமான சத்தியங்கள் இருக்கின்றது என்பதைப் பற்றி நாம் இன்னும் ஆழமாக கற்றுக்கொள்ளலாம் இந்த வேளையில் இயேசுவின் அன்பை நினைத்துப் பார்ப்போம் இந்த பதிவில் இயேசு பேசிய முதல் வார்த்தை என்ன ஏன் அப்படி கூறினார் எதற்காக கூறினார் அதன் அர்த்தங்கள் என்ன என்று விரிவாக பார்க்கலாம் நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனல பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க ஏழு வார்த்தைகளில் இயேசு பேசிய முதலாவது வார்த்தை லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலில் காணப்படுகின்றது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் தாங்கள் செய்கின்றது இன்னதென்று அறியாதிருக்கின்றார்களே என்று இயேசு கூறினார் சிலுவையில் தம்மை அறைவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்காகவும் அறைந்தவர்களுக்காகவும் பரிந்து பேசும் வகையில் இவ்விதமாக பிதாவிடம் வேண்டுதல் செய்கின்றார் கொடிய வேதனைகளை அனுபவிக்கும் கூட தம்மை பகைக்கிறவர்களுக்காக இயேசு ஜெபித்த இந்த அன்பு கனிந்த ஜபம் நம்மை பரவசமடைய செய்கின்றதல்லவா அவருடைய இருதயத்தில் நிறைந்திருந்த தெய்வீக அன்பு வார்த்தை வடிவில் வெளிப்பட்டது பகை வெறுப்பு மூர்க்கம் வெறிச்செயல் நிறைந்தவர்களாக அவரை பழிவாங்கும் கொடூரமான இந்த சூழ்நிலையிலும் கூட இயேசுவின் அன்பு மாறவே இல்லை இவர்களை மன்னியும் என்று இயேசு கூறுகின்றார் மன்னிப்பு கேட்பது இந்த காலத்தில் மிக எளிதாகிவிட்டது ஐ எம் சாரி என்று ஈஸியாக சொல்லிவிடுகின்றோம் ஆனால் உங்களை நான் மன்னிக்கின்றேன் என்று அவ்வளவு சீக்கிரமாக யார் வாயிலிருந்தும் வந்துவிடாதல்லவா சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டும் போல பாயவில்லை அவருடைய மன்னிப்பும் நதியாக நீர்க்காலாக பாய்ந்தது இயேசு பேசிய இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டு மூல பாஷையாகிய கிரேக்க மொழியில் மன்னிப்பு என்பதற்கு அஃபியமி என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது மன்னியும் என்கின்ற அஃபியமி கிரேக்க வார்த்தை ஆறு விதமான ஆழமான அர்த்தங்களை கொண்டது பிதாவே இவர்களுக்கு மன்னிப்பு அரலும் பிதாவே இவர்களது பாவங்களை புறம்பே தள்ளி அவர்களை ஏற்றுக்கொள்ளும் பிதாவே இவர்களது குற்றங்களை பொறுத்து கொள்ளும் பிதாவே இவர்களது பாவங்களை அப்பாலை எரிந்துவிடும் பிதாவே இவர்களது கடன்களை ரத்து செய்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும் பிதாவே இவர்களது வழக்கை தள்ளுபடி செய்யும் என்கின்ற அர்த்தங்களை இந்த அஃபியமி வார்த்தை விவரிக்கின்றது இதுபோக இயேசு கிறிஸ்து ஆறு முறை இந்த அஃபியமி வார்த்தையை பயன்படுத்தினார் முதலில் கபாலஸ்தலத்தை அடைந்தவுடன் சுற்றும் முற்றும் பார்த்து பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார் இரண்டாவது போர்ச்சேவகன் அவரை தரையில் தள்ளி அவரை சிலுவையிலே வைத்தபோது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார் மூன்றாவது அவருடைய கைகளில் கூர்மையான ஆணிகள் கிழித்து கொண்டு பாய்ந்த வேளையில் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார் நான்காவது சிலுவையை அவர்கள் நேராக தூக்கி நிமிர்த்தி நட்ட வேளையிலே பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார் ஐந்தாவது சிலுவையில் சுற்றி நின்ற கூட்டம் இயேசுவை திட்டி சபித்த போது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார் கடைசியாக போர் சேவகர்கள் அவருடைய தையல் இல்லாத அங்கே சீட்டு போட்டபோது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று இந்த அஃபியமி வார்த்தையை பயன்படுத்தினார் இயேசு சிலுவையில் பேசிய முதல் வார்த்தையை சற்று விரிவாக தியானிக்கலாம் முதலாவது இயேசு பிதாவே என்று அழைக்கின்றார் நமது கர்த்தராகிய இயேசு சிலுவையில் தொங்கியபோது முதலில் பிதாவே என்று தேவனை அழைத்தது ஒரு அதிசயம் இயேசுவின் சொந்தமான சீடர்களை அவரை கைவிட்டுவிட்டு ஓடிவிட்டனர் பிதாவானவரும் அவருடைய குமாரன் உபத்திரப்படுவதை அனுமதித்தார் ஆனாலும் கூட இயேசு அவரை நோக்கி பிதாவே என்று அழைக்கின்றார் அந்த அளவிற்கு இயேசு அவரது பிதாவோடு நெருங்கிய தொடர்புடன் வாழ்ந்தார் நமது ஆண்டவராகிய இயேசு அவரது ஊழியத்தை துவங்கின போது இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று பிதா கூறியதை மத்தேயு மூணு பதினேழில் பார்க்கின்றோம் இப்படி பிதாவும் குமாரனும் அன்பின் ஐக்கியத்தில் மகிழ்ச்சியுடன் நிலைத்திருந்தனர் அதனால்தான் இயேசு பிதாவே என்று முதல் வார்த்தையாக அழைக்கின்றார் இப்பொழுது ஒருவேளை நீங்கள் துக்கப்பட்டுக் கொண்டிருக்கலாம் தேவன் என்னை உண்மையாகவே நேசிக்கின்றாரா என்று ஒருவேளை எண்ணிக் கொண்டிருக்கலாம் தேவன் உங்களை நேசிக்கின்றார் அவர் எப்பொழுதும் உங்களை நேசிப்பார் அவர் உங்களுக்கான நோக்கத்தை செயல்படுத்திக் கொண்டே இருக்கின்றார் எனவே நீங்கள் பிதாவே என்று அவரை நோக்கி ஜபிக்கும் போது தேவனிடம் இருந்து வல்லமையையும் கிருபையையும் உதவியையும் உங்களது கஷ்ட நேரங்களில் அவரிடம் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இரண்டாவதாக இயேசு பிதாவினிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்து ஜபிக்கின்றார் இரண்டாவது அதிசயம் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்கின்ற விண்ணப்பம் இயேசு இப்படி ஜெபிக்க காரணம் என்ன ஏன் இயேசு இப்படி ஜெபித்தார் இயேசு ஏன் இவர்களுக்காக பரிந்து பேசினார் என்று பார்க்கலாம் முதலில் இயேசு இப்படி ஜெபிக்க காரணம் தேவனுடைய வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்காக பழைய ஏற்பாட்டில் இயேசைய ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் கல்வாரியை பற்றி கூறும் அதிகாரம் அதில் பனிரெண்டாவது வசனத்தில் அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்காக பங்காக கொடுப்பேன் பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று கூறப்பட்டுள்ளது பாவம் செய்தவர்களுக்காக நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேண்டிக் கொள்கின்றார் ஏனென்றால் அவர் தேவனுடைய வார்த்தைகளை நிறைவேற்றினார் இரண்டாவது இயேசு தாம் பிரசங்கித்ததை செயல்படுத்துவதற்காக இயேசு அவர் பிரசங்கித்த பிரசங்கங்களில் அவர் கூறினவைகளை செயல்படுத்தினார் இயேசு மன்னிப்பை பற்றி பிரசங்கித்ததை பார்க்கின்றோம் அல்லவா மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார் என்று மத்தையோ ஆறு பதினாளில் இயேசு ஜனங்களுக்கு போதித்ததை பார்க்கின்றோம் அதனால்தான் இவர்களுக்கு மன்னியும் என்று ஜெபிக்கின்றார் இவ்வாறு இயேசு ஜெபித்தபோது அவர் போதித்ததை அவர் நிறைவேற்றினார் அவர் போதித்ததை அவர் செயலில் காட்டி வேத வசனங்களை நிறைவேற்றினார் அவரது பிரசங்கங்களில் பிரசங்கித்த செய்திகளை இயேசு சிலுவையில் செயல்படுத்தினார் மூன்றாவது அவருடைய மரணத்தின் நோக்கம் நிறைவேறுவதற்காக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மீது தொங்கி மறித்ததற்கு காரணம் என்னவென்றால் தேவன் பாவிகளை மன்னிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோக்கத்திற்காகத்தான் இயேசு மறித்தார் இதுவே சுவிசேஷத்தின் செய்தியாகும் பாவத்தின் சுமைகளையும் அதன் பாரத்தையும் இனி நாம் சுமக்க வேண்டியதில்லை பாவ உணர்வுகளையும் நாம் சுமக்க வேண்டியதில்லை இயேசு நமக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்ததினால் நாம் மன்னிக்கப்படுகின்றோம் நமது ஆண்டவர் லூக்கா ஐந்து இருவதில் திமிர்வாதக்காரனை நோக்கி மனுஷனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார் அவரிடம் அழைத்து வரப்பட்ட ஒரு பெண்ணிடம் உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது சமாதானத்தோடே போ என்று லூக்கா ஏழு நாற்பத்தி எட்டு ஐம்பதில் சொல்கின்றார் சிலுவை என்பது மன்னிப்பை குறிக்கின்றது ஆனால் மன்னிப்பது மலிவானது அல்ல அது இலவசமாக நமக்கு கிடைத்தாலும் அது பெற்றது இயேசு நமக்காக அவரது ஜீவனை தந்ததினால் மன்னிப்பு நமக்கு இலவசமாக கிடைக்கின்றது மூன்றாவதாக இயேசு பேசிய வார்த்தையில் இயேசு பிதாவினிடத்தில் வாதாடுகின்றார் இந்த மூன்றாவது அதிசயம் என்னவென்றால் இயேசு பிதாவிடம் வாதாடுவதை பார்க்கின்றோம் அவர்கள் செய்கின்றது இன்னதென்று அறியாதிருக்கின்றார்களே என்று இயேசு பிதாவிடம் வாதாடுகின்றார் நமது ஆண்டவர் அவரது எதிராளிகளின் மன்னிப்பிற்காக மட்டும் வேண்டிக் அவர்களுக்காக வாதாடுவதை பார்க்கின்றோம் அவர் ஒரு வழக்கறிஞரை போல பிதாவை நோக்கி பிதாவே அவர்களை நீர் மன்னிக்க வேண்டியதற்கான காரணத்தை உமக்கு கூறுகின்றேன் என்று வாதாடுவதை பார்க்கின்றோம் சரி இயேசு ஏன் ஜனங்களுக்காக இப்படி வாதாடினார் என்று பார்க்கலாம் முதலில் அவர்கள் கிறிஸ்துவை யார் என்று அறியாதிருந்தனர் நமது ஆண்டவர் என்ன கூறுகின்றார் அவர்கள் எதை குறித்தும் அறியாதவர்களாக இருந்தனர் என்று கூறுகின்றார் அவர்கள் எதை குறித்து அறியாதிருந்தனர் அவரை ஒரு தீர்க்கதரிசி என்று போர் சேவகர்கள் பரியாசம் பண்ணினர் உன்னை அடித்தவன் யார் அதை ஞானதிருஷ்டியினால் சொல் என்று கூறியதை லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி நாளில் பார்க்கின்றோம் அவர் வஸ்திரங்களை கலற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அதை அவர் சிரசின் மீது வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை அவருக்கு கொடுத்து அவரை பரியாசம் பண்ணி அவரை அடித்தார்கள் என்று மத்திய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முதல் முப்பதில் பார்க்கின்றோம் அவர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று கூறியதை குறித்து அவர்கள் பரியாசம் பண்ணி நகைத்தனர் இவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்துவானால் தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி கிண்டல் செய்தனர் இயேசு யார் என்பதை அவர்கள் அறியவில்லை ஆனால் இயேசு யார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம் நமக்கு முழுமையான புதிய ஏற்பாடு உள்ளது வேதாகமம் நமக்கு இருக்கின்றது இயேசு யார் என்று நமக்கு நன்றாக தெரியும் அவர் தேவனுடைய குமாரனானவர் அவர் கர்த்தர் இரண்டாவதாக அவர்கள் தங்களது செயல்களை குறித்து அறியாதிருந்தனர் தங்களது சொந்த செயல்களைப் பற்றி அவர்கள் அறியவில்லை தேவனுடைய வார்த்தையை தாங்கள் நிறைவேற்றுகின்றோம் என்பதை அவர்கள் உணரவில்லை எனவேதான் இயேசு அவர்களுக்காக வாதாடுகின்றார் அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டனர் என்று லூகா இருபத்தி மூணு முப்பத்தி நாலு சொல்கின்றது அவர்களது அந்த செயல் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னின் நிறைவேறுதலாகும் அவர் குற்றவாளிகளோடு கூட சிலுவையில் அறையப்பட்டார் என்று லூகா இருபத்தி மூணு முப்பத்தி மூணில் பார்க்கின்றோம் இது ஏசாய ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தின் நிறைவேறுதலாகும் மூன்றாவது அவர்கள் தங்களது பாவத்தை குறித்து அறியாதிருந்தனர் எல்லாவற்றையும் விட அவர்கள் அவர்களது பாவத்தின் பயங்கரமான தன்மையைப் பற்றி அறியாதிருந்தனர் தாங்கள் எப்படிப்பட்ட பயங்கரமான பாவிகள் என்பதை அவர்கள் அறியவில்லை பழைய ஏற்பாட்டில் அறியாமையினால் செய்த பாவத்திற்கு யூத சட்டத்தில் தப்பிக்க வழி இருந்தது லேவியராகமம் நாலாவது அதிகாரத்தில் அறியாமையினால் செய்த பாவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அதன் விளைவாக செலுத்தக்கூடிய பாவ நிவாரண பலி விவரிக்கப்பட்டுள்ளது ஆகவேத்தான் இயேசு பிதாவே அவர்கள் செய்வது இன்னதென்று அவர்கள் அறியாதிருக்கின்றனர் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை ஆனால் நான் என்ன செய்கின்றேன் என்பது எனக்கு தெரியும் நான் அவர்களுக்காக மறிக்கின்றேன் தயவாக அவர்களை மன்னியும் என்று இயேசு வாதாடுகின்றார் கடைசியாக இயேசுவின் ஜபத்திற்கு பிதாவின் பதில் என்ன தேவன் யூதர்களுக்கு இரட்சிப்பின் செய்தியை அறிவித்துக்கொண்டே இருக்கின்றார் அப்போஸ்தலர் மூணு பதினேழில் நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கின்றேன் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறியுள்ளார் பவுல் அப்போஸ்தலன் கூட ஒன்னு தீமோத்தையோ ஒன்னு பதிமூனில் நான் அறியாமல் அவிசுவாசத்தினால் அப்படி செய்தேன் என்று கூறியுள்ளார் தேவன் இஸ்ரவேல் மக்களோடு பொறுமையாக இருந்து கொண்டிருக்கின்றார் தர்சு பட்டணத்து சவுலோடும் கூட அவர் பொறுமையாக இருந்தார் என்று பார்க்கின்றோம் எருசலேமில் இருந்த மக்கள் கிறிஸ்துவை ரட்சகர் என்று அறிந்து கொண்டனர் உதாரணமாக சவுல் ரட்சிக்கப்பட்டு அப்போஸ்தலனாக மாறி அதை பார்க்கின்றோம் அல்லவா பழைய ஏற்பாட்டில் பாவம் செய்தால் தண்டனை உடனுக்குடன் வழங்கப்பட்டது ஆனால் நீங்களும் நானும் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நியாய தீர்ப்பின் காலத்தில் வாழவில்லை தேவன் பாவத்தை உடனே தண்டிப்பதில்லை தேவன் அவரது இரக்கத்தினால் பாவிகள் மீதுள்ள நியாய தீர்ப்பை உடனே நிறைவேற்றாமல் காலம் தள்ளி போட்டுக் கொண்டே இருக்கின்றார் ஏனென்றால் இயேசு பிதாவை நோக்கி பிதாவே இவர்களுக்கு மன்னியும் இவர்கள் செய்கின்றது என்னதென்று அறியாதிருக்கின்றார்களே என்று பரிந்து பேசி வேண்டிக் கொண்டார் அல்லவா நம்பிக்கை இழந்து மரணத்திற்கு நேராக சென்று கொண்டிருந்த பாவிகளாகிய நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கினார் ஆம் இது மிகவும் ஆச்சரியமான வேண்டுதலாகும் அப்படித்தானே தேவன் இயேசு செய்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் நீங்கள் கிறிஸ்துவை இன்று விசுவாசித்தால் அவர் உங்களை உடனே மன்னித்து விடுவார் இயேசு கிறிஸ்துவில் உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளும் பாதுகாவலும் பராமரிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் வல்லமையும் இன்பமும் சம்பூரணமாக அடங்கியிருக்கின்றது இப்பொழுதே நீங்கள் பாவங்களை இயேசுவிடம் அறிக்கை செய்து இயேசுவோடு இணைந்து விடுங்கள் அவர் உங்களை மன்னித்து விடுவார் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இதுவே சிலுவையில் இயேசு பேசிய முதல் வார்த்தையின் ஆழமான சத்தியம் அடுத்த பதிவில் இரண்டாவது வார்த்தைக்கான அர்த்தங்கள் பற்றி பார்க்கலாம் நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் இந்த வீடியோவையும் நமது சேனலையும் கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் மற்ற மத நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள் மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள் மறுபடியுமாக சொல்கின்றேன் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்